உனக்கு என்னன்ற மாதிரிலாம் பேசாதீங்க. ஏன்னா எனக்கு என்ன வீடியோ பண்ணுறதுனால அமௌண்ட் வருது, இதனால அமௌண்ட் கிடையவே கிடையாது. ஆக்சுவலி என்கிட்ட இல்லாத இருக்கிற மாதிரியே தான் நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் தம்ப்லைன் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆமாங்க, இன்றைக்கி நம்ம வந்து கும்கி வீடியோ தான் எடுக்க போகிறோம். அது எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் ஆக்சுவலி இப்போல்லாம் நான் நிறைய வீடியோ கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா நீங்கள் பண்ணுற சப்போர்ட் எனக்கு வந்து பயங்கர மோட்டிவாக இருக்குது. முன்னாடி எனக்கு இதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்போ தான் எனக்கு நிறைய சொல்லியிருக்காங்க, நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ அதுக்காக தான் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறேன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நெக்ஸ்ட்டு காஸ்டியூம் மாற்றியாச்சு. ஸோ ஒரே சாங்கு தான், பட் குட்டி குட்டி டைலாக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது இது பேர் என்ன, கருப்பு மணி வந்து எடுக்க போனேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. ரொம்ப கொஞ்சம், ஸோ இந்த லென்த்து வேணும், கிடைக்கவே இல்லை. அதனால என்ன பண்ணிக்கிட்டேன்னா, எப்பயும் போல தான் வந்து கருப்பு துணி இருந்துச்சு வீட்டில், அதை வந்து லைட்டாக கிழிச்சி இங்கே கொஞ்சம் ஜாயின் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த சைடில் இந்த எட்ஜில் கொஞ்சம். அப்புறம் எடுக்கும் போது என்ன பண்ணிப்பேன்னா, இங்கே இது தெரியாது இல்லையா, இப்படி எப்படி. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு வீடியோ எடுத்துருவோம். தேடி இருக்கலாம், பட் அந்த டைமுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு. அதனால ஸோ சீக்கிரமாக வீட்டுக்கு வரணுன்றதுக்காக இந்த மாதிரி கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஏழு மணி ஆயிடுச்சு. ஏன்னா நான் அங்கேருந்து நான் வீட்டுக்கு வர்றதுக்கே எட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு நைட்டு. வெள்ளச்சி பின்னாடியே ஓடி வந்துரு, மேலே ஏறி தேங்காய் இருக்கிறியா எனக்காக? சரி வாப்பலாம். என்ன வெள்ளச்சி வரவே இல்லை, பாருடி. நிறைய பேர் உனக்கு என்னம்மா எல்லாமே இருக்குது, நிறைய இருக்குது அப்படின்றாங்க. கிடையவே கிடையாது. ஆக்சுவலி என்கிட்ட இல்லாத இருக்கிற மாதிரியே தான் நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி வந்து டிக்டாக் பண்ணும்போது ஒரு குட்டி பாப்பா எடுத்து தந்தாங்க. அதனால நிறைய வீடியோ என்னால் கொடுக்க முடிஞ்சது. அதுவும் நான் கிராமத்தில் இருந்தேன். ஸோ அதனால என்னால் நிறைய வீடியோ கொடுக்க முடிஞ்சது. இப்போது என்னால் ஒரு வீடியோ கூட கொடுக்கவே முடியல. ஏன்னா இப்போ நான் வந்து சிட்டிக்குள்ளே இருக்கேன். ஸோ சிட்டியில் இருக்கும் போது அதுக்கேற்ற வீடியோ தான் என்னால் கொடுக்க முடியுது. தேடி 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 எனக்கே டென்ஷன் ஆகுது. ஏன்னா நானும் வேறு ஒர்க்கு போகணும், ஷூட் வேறு இருக்குது. அதையை முடிச்சுட்டு வந்து எனக்கு லீவ் இருக்கும் போது தான் நான் வீடியோவே எடுக்க போகிறேன். ஸோ ஐடியாவே எனக்கு கிடைக்கவும் மாட்டேங்குது. இருக்கிறத தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி இந்த வீடியோ உனக்கு நல்லா இருக்கும் செம்பருத்தி அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ எடுத்து நான் பண்ணுறேன்.
அதிகமாக உனக்கு என்ன ஈஸியாக நீ ஃபாலோ வாங்கிட்ட, ஈஸியாக உனக்கு லைக் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு வீடியோ நான் எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். நான் மட்டும் இல்லைங்க, என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு வீடியோ பாருங்க, பேசுறது முடியாம ஒரு வீடியோ எடுக்கிறது அவ்வளோ லேசுப்பட்ட விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டம். உனக்கு என்னன்ற மாதிரிலாம் பேசாதீங்க. ஏன்னா எனக்கு என்ன வீடியோ பண்ணுறதுனால அமௌண்ட் வருது, இதனால அமௌண்ட் வருது அப்படின்னா இன்னும் எனக்கு எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாதவே நான் உங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக நிறைய வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு டிக்டாக் பண்ண மாதிரி இப்பயும் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் நான் உங்ககிட்ட நிறைய வீடியோ கொடுக்க முடியும், உங்களை நான் மீட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். ஒரு வழியாக வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. ஸோ வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்து கொண்டு இருந்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய். ஓகே, வீட்டுக்கு போகிறோம். செம்ம வெயில்.